K B Recipesல இந்த வாரம் என்னென்ன ட்ரைனிங்ஸ் அப்படின்ட்டு கேட்டே இருக்கீங்க. உங்களுக்காக ஸ்பெஷலாக மார்னிங் கிளாஸஸ், ஈவினிங் கிளாஸஸ், தொக்கு வகுப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வகுப்புகள் இருக்கு, மில்லட் வகுப்புகள் இருக்கு. மில்லட் வகுப்புகளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டே வந்து ready to eat, one day வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு குக்கு. அது மட்டும் இல்லாம ஒன் டே வந்து எக்ஸ்க்ளூசிவா morning five o'clock class, five to six wake up சேலஞ்சை எப்படி பண்ணலாம் அப்படின்றத சொல்லி கொடுத்துட்டு அது காம்ப்ளிமெண்ட்ரி கிளாஸ். இன்னொரு காம்ப்ளிமெண்ட்ரி கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா business கிளாஸ், எப்படி இதை அற்புதமா ஒரு தொழிலா கொண்டு போகலாம் அப்படின்ட்டோம். ஒரு சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் உங்களுக்கு வச்சு உங்களுக்கு ஸ்கோரிங்ல இருந்து எல்லாமே வந்து நம்ம சொல்றோம். அப்ப தொழில் முனைவோர்ல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, நீங்க இன்னும் என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த மில்லட் வகுப்புல ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாம முப்பத்தஞ்சு வகையான ப்ராடக்ட்ஸோட புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பேஜ் புக்கும் உங்களுக்கு கிடைச்சிரும். கூடவே உங்களுக்கு நான்கு நாள் வகுப்பு வந்து என்னோட சேர்ந்து நீங்க கத்துக்க போறீங்க. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி டிசம்பர் மந்த்ல ஸ்பெஷல் கிளாஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ரைஸ் தாங்க. முப்பது வகையான ட்ரெடிஷ்னல் ரைஸ் கிளாஸ் கத்துக்க போறீங்க.